தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மத்திய அரசின் உதவி கமாண்டன்ட் பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப், பிஎஸ்எஃப், எஸ்எஸ்பி போன்ற பணியிடங்களை நிரப்புவதற்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். யூபிஎஸ்சி வெப்சைட்டில் ரைட் சைடில் வாட்ஸ் நியூன்னு இருக்கும். அதில் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உதவி கமாண்டர் நோட்டிஃபிகேஷனை பிடிஎஃப்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மொத்தம் ஐநூற்றி ஆறு வேகன்சியை ஃபில் பண்ண போகிறாங்க. நோட்டிஃபிகேஷனில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றத எக்ஸ்பிளைனாக வீடியோவை நம்ம சேனலில் போட்டாச்சு. அந்த வீடியோவுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோ வீடியோவை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு யூபிஎஸ்சி வெப்சைட்டில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு மெனு பாரில் ஆப்ஷன்ஸ் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் எப்படி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் யூபிஎஸ்சி வெப்சைட், சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட்லேயும் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணோம். ஒன் டைம் ஐடி இல்லாதவங்க நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய விவரங்களை பதிவு பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பெயரை பதிவு பண்ணிக்கோங்க. வெரிஃபை நேம்லையும் மறு மறுபடியும் உங்களுடைய பெயரை பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய பெயரை ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பிறந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தந்தை பெயர் மற்றும் தாயுடைய பெயரையும் இரண்டு முறை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹிந்துவாக இருந்தால் மைனாரிட்டி ஆப்ஷனில் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்ற சமுதாயத்து மக்கள் மைனாரிட்டியில் எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன சமுதாயம் இருக்கோ அந்த சமுதாயத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியும் உங்களுடைய மொபைல் நம்பரையும் டைப் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் ஸ்டார் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். மற்ற தகவல்கள் எதையுமே நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை, ஆப்ஷனல் தான். உங்களுடைய பத்தாம் வகுப்புடைய மதிப்பெண் பட்டியலில் உங்களுடைய ரோல் நம்பர் இருக்கும். அந்த எண்ணை பதிவு பண்ணிவிட்டு செக்யூரிட்டி கொஷின் ஒன்றில் எந்த ஆப்ஷனை வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதற்கான பதிலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டை ரெக்கவரி பண்ணுறதுக்காக இந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. கடைசியாக கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த டிஸ்பிளேயில் ஷோ ஆகும். எல்லாத்தையுமே சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு ஐ அக்ரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்டேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஐ அக்ரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அது மட்டும் இல்லாத மின்னஞ்சல் முகவரிக்கும் ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ரெண்டு ஓடிபியும் இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். One time registration I D print out எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் எந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி அல்லது மொபைல் எண் மூலமாக லாகின் பண்ணிக்கலாம்.
எகைன் ஹோம் பேஜில் லாகின் அல்லது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜுக்கு வந்துடலாம். ஆல்ரெடி ரிஜிஸ்டர்டுன்றதில் உங்களுடைய மின்னஞ்சல் அல்லது மொபைல் எண்ணை டைப் பண்ணிவிட்டு கெட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை பதிவு பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்ஸ் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், நம்பர்ஸ், சிம்பிள்ஸ் இது கலந்த மாதிரி எயிட் டிஜிட்டில் க்ரியேட் பண்ணிக்கோங்க. கடைசியாக சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா வெப்சைட் லாகின் ஆனதுக்கப்புறம் ஹோம் பேஜில் மெனு பாரில் லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் UPSC எக்ஸாம் சம்மந்தமான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா Central Armed Force Assistant Commandant Examination two thousand twenty ஃபோர்னு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கான கடைசி தேதி பதினான்கு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதற்கு பக்கத்திலே click here to part one application இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே ரீட் பண்ணிவிட்டு எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நான்கு ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். First stage part one registration. இந்த பேஜில் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் நீங்கள் ஃபில் பண்ண தகவல்கள் எல்லாமே இதில் லிங்க் ஆகியிருக்கும். ஃபில் பண்ணாத தகவல்கள் மட்டும்தான் நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாமினேஷன் ஆஃப் அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ்ன்ற ஆப்ஷனில் திருமண நிலையை பற்றி கேட்டிருப்பாங்க. நீங்கள் மேரேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா மேரிடுன்ற ஆப்ஷனையும், திருமணம் பண்ணலைன்னா அன்மேரிடுன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவரோ அந்த சமுதாயத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓபிசியை செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் கிரிமி லேயரா அல்லது நான் கிரிமி லேயரான்றதை கேட்டிருப்பாங்க. நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட்டோடைய எண்களை நீங்கள் பதிவு பண்ணி யார் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்கினாங்களோ அவங்களுடைய பெயர், சான்றிதழ் வழங்கப்பட்ட தேதி இது எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஓபிசி சான்றிதழில் இடஒதுக்கீடு வாங்க முடியாது. அதனால் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் சான்றிதழ் எண் எல்லாத்தையுமே பதிவு பண்ணிக்கோங்க. தேர்வு கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் அனைவரும் இரநூறுவா கட்டுற மாதிரி இருக்கும். எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்ள பெண்களுக்கு மட்டும் ஃபீஸ் கட்ட தேவையில்லை. அவங்களுக்கு ஃபீஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. மற்ற அனைவரும் அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் ஸ்டேஜில் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி படிச்சிருந்தாலே இந்த இந்த பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் இப்போ தான் ஃபைனல் இயர் படிக்கிறீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய வீட்டு முகவரியை பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய மாவட்டம், மாநிலம் எல்லாத்தையும் தேர்வு பண்ணிவிட்டு பின்கோடு எண்ணையும் பதிவு பண்ணிவிட்டு கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். பேமெண்ட் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏஜ் ரிலாக்ஸேஷன், வயது தளர்வு ஏதாவது கேட்குறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பார்ட் ஒன் ரிஜிஸ்ட்ரேஷனில் அடுத்த பேஜில் உங்களுக்கு ஆதாரமாக அரசு ஆவணங்கள் ஏதாவது ஒரு எண்ணை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, பேன் அட்டை ஏதாவது ஒரு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. மேலே என்ன நம்பரை பதிவு பண்ணீங்களோ அதே நம்பரை மறுபடியும் டை ரீடைப் பண்ணிக்கோங்க. ஆதார் அட்டையை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஆதார் அட்டையை பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிடிஎஃப்ல ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபைல் ஹேஸ் பீன் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஸ்டின் இருக்கும். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் எஸ்ஏ எழுதுகிற மாதிரி இருக்கும். என்ன லாங்குவேஜில் எழுதுறீங்களோ அதற்கான ஆப்ஷனில் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜ் தான் இருக்கும். ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கடைசியாக ஃபைனல் செலக்டடுன்ற ஆப்ஷனில் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எஸ்ன்ற கிளிக் பண்ணிங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண முடியாது. அதனால் நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பார்ட் ஒன்னை ஃபில் பண்ண தகவல்கள் எல்லாமே டிஸ்பிளேயில் ஷோ ஆகும். எல்லாமே சரியாக இருக்குதான்றதை ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணி கடைசியாக கீழே வந்தீங்கன்னா அதாவது ஆப்ஷனை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்டேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே சரியாக இருந்தால் கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு ஐ அக்ரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பேமெண்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிரும். எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, பெண்களுக்கு மட்டும் செகண்ட் ஸ்டேஜுக்கு போகாது, டைரெக்டாக தேர்ட் ஸ்டேஜுக்கு போயிடும். மற்ற அனைவருக்கும் செகண்ட் ஸ்டேஜில் ஆன்லைன்லேயே ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் தான் தேர்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆக முடியும். நீங்கள் கொடுத்த விவரங்கள் எல்லாமே எடிட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஸ்டேஜில் பேமெண்ட் பண்ணிவிட்டு தேர்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். தேர்ட் ஸ்டேஜில் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா பிரிண்ட் ஸ்லிப்புன்னு இருக்கும். அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அப்லோட் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் இமேஜ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் கையெழுத்தை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோ அண்ட் கையெழுத்துடைய சைஸ் இதில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த சைஸ் இருந்தால் மட்டும்தான் அப்லோட் ஆகும். ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறதுக்கு சூஸ் ஃபைலுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கையெழுத்தை அப்லோட் பண்ணுறதுக்கு சூஸ் ஃபைலுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி கையெழுத்தை ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க. அதில் ரைட் கிளிக் பண்ணி எடிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பெயிண்டில் ஓப்பன் ஆகிடும். அதில் பிக்சல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் டிக் மார்க்கை எடுத்து விட்டுருங்க. த்ரீ ஃபிஃப்டி இன்ட்டு த்ரீ ஃபிஃப்டின்ற ஆப்ஷனை டைப் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவாக இருந்தால் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டின்னு டைப் பண்ணணும். கையெழுத்தை பொறுத்த வரைக்கும் ஹைட்டும் வித்தும் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பதுன்றதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் கையெழுத்தை அப்லோட் பண்ணிங்கன்னா அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு கரெக்டாக ஆகிடும். இமேஜோடைய சைஸை கரெக்டாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணாதான் உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் கையெழுத்து சரியாக அப்லோட் ஆகும். கடைசியாக கண்டினியூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா தேர்ட் ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடும். மறுபடியும் டேஷ்போர்டில் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா சென்ட்ரல் ஆர்ம்டு ஃபோர்ஸ் நோட்டிஃபிகேஷனில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷனில் ரெட் கலரில் இன்ட்டு மார்க் போட்டிருக்கோம். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் அந்த ஆப்ஷனை தேர்ட் ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணல, அதனால தான் அது இன்ட்டு மார்க் காட்டுது. இந்த தேர்ட் ஸ்டேஜில் நீங்கள் எந்த சென்டரில் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த சென்டர் நேமை செலக்ட் பண்ணிவிட்டு டிக்ளரேஷனில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு ஐ அக்ரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும்.
கம்ப்ளீட் ஆனதற்கு "You have submitted successfully your application" சொல்லிட்டு டிஸ்பிளேல ஷோ ஆகும். உங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறதுக்கு for application status of Central Police Armed ஃபோர்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வியூ பிரிண்ட் அப்ளிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அது கீழே கிளிக் ஹியர்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். எக்ஸாம் டேட்டுக்கான ஹால் டிக்கெட் வந்து இதே வெப்சைட்லேயே உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த டைமில் உங்களுக்கு அடுத்த வீடியோ மூலமாக இன்டிமேட் பண்ணுறேன். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வீடியோவை ஒன்ஸ் பார்த்துருங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.